நேபாள கலவரத்தின் எதிரொலியால ஏற்கனவே பிரதமர் சர்மா ஒலி பதவியை விட்டு விலகி இருந்த நிலையில இப்ப நேபாள அதிபரும் ராஜினாமா செஞ்சிருக்காரு. முக்கிய செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நேபாள நிலவரத்தை விவரிக்க இணைஞ்சிருக்காரு எமது சிறப்பு செய்தியாளர் கார்கே. கார்கே வணக்கம். தொடர்ந்து அடுத்தடுத்து ராஜினாமாக்கள் அரங்கேறி வருகிறது நேபாளத்துல. அங்க நிலைமை எவ்வாறாக இருக்கிறது? இந்த கலவரம் கட்டுக்குள்ள வருமா? தகவல்கள் என்ன கார்கே?
நேபாளம் இரண்டாவது நாளாக பற்றி எரிகிறது. நேபாள பிரதமருடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட அதிபர் இப்போ அவரும் ராஜினாமா பண்ணிட்டாரு. நேபாளத்துல இப்போது தலைமை இல்லாத ஒரு அரசு இருக்கு. தலைமை மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களும் இப்போ பயந்து போயிருக்காங்க. நேபாளத்தினுடைய தற்போதைய நிலவரம் அப்படின்றது உலகத்தால உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. அதிபருடைய ராஜினாமாவும் பிரதமருடைய ராஜினாமாவையும் தொடர்ந்து யார் புதிய அதிபராக வருவாங்க அப்படின்ற கேள்வியில அடுத்தது முதல்ல இந்த கலவரத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னு ராணுவம் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா ராணுவம் எப்ப வேணா சார்ஜ் எடுக்கலாம் அப்படின்றாங்க. ராணுவ ஆட்சி முதல் கட்டமாக வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இன்று காலையிலிருந்து இந்த கலவரம் பல இடங்களுக்கு நீடித்தது. குறிப்பா ஜனாதிபதியினுடைய மாளிகையில கலவரக்காரர்கள் புகுந்தார்கள். பிரதமருடைய, முன்னாள் பிரதமருடைய, அமைச்சருடைய, யார் அந்த ஐடி மினிஸ்டர்னு பார்த்து அந்த ஐடி மினிஸ்டருடைய வீடை தேர்ந்தெடுத்து தாக்கி இருக்கிறாங்க. குறிப்பா வெளியுறவுத்துறை அமைச்சரை கண்டுபிடித்து அவரை தாக்கி ரத்த காயத்தோடு இழுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் அரங்கேறி இருக்கிறது. காலையிலிருந்து வந்த காட்சிகள், கலவர காட்சிகளை பார்க்கலாம்.
நேபாள இந்த போராட்டத்திற்கு பின்னணியில், இந்த கலவரத்திற்கு பின்னணி அப்படின்றது ஆப்கள் தான். 26 ஆப்கள் தடை செய்யப்பட்டது. ஒரே நாளில் இந்த ஆப்கள் தடை செய்யப்பட்டதால தங்களுடைய கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படுறதாக கொந்தளித்த Gen Z அந்த காலகட்ட இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த அரசு ஊழலை மறைப்பதற்காக தான் நம்ம நெட்டில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், நம்ம படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அரசுக்கு எதிராக போராட்டத்தை எடுத்துட்டாங்க. ரெண்டாவது நாள்லேயே அந்த அரசு முற்றிலுமாக கலைந்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, மொத்தம் இருக்கக்கூடிய மக்கள் தொகை 3 கோடி, 1 கோடி பேர் அதில் இளைஞர்கள். இந்த 1 கோடி பேர்ல சரிபாதிக்கு மேற்பட்டவர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. பலர் வெளிநாடுகளில் இருக்காங்க. வெளிநாடுகளில் இருக்கவங்க இங்கே கான்டாக்ட் பண்ண முடியல. இதெல்லாம் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ ஊழல் அரசு குறிப்பா வந்து சர்மா ஒலி தலைமையிலான பிரதமரையும் அமைச்சர்களையும் ஊழல்வாதிகள் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. அவங்க பதவி விலகணும் அப்படின்னு நேற்று போராட்டத்தை நடத்தினாங்க. இன்னைக்கு எல்லாருமே பதவி விலகிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் என்னன்னா, இதுவரை 22 பேர் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்திருக்காங்க. 500 பேருக்கு மேல காயம் ஏற்பட்டிருக்கு. இராணுவத்தாலேயே பல இடங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல அப்படின்றாங்க. இந்த தாக்குதல் குறிப்பிட்ட, அதாவது முன்னாள் பிரதமர் 2 பேருடைய இல்லங்களை குறிவைத்து, சர்மா ஒலியினுடைய சொந்த வீடு, அதற்கு முன்பு இருந்த பிரதமருடைய வீட்டையும் குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஐடி மினிஸ்டருடைய வீடு அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. நீங்க தானே இந்த ஆப்களை தடை செய்யக்கூடிய உத்தரவு போட்டீங்க அப்படின்னு அவருடைய வீடு அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில ஜனாதிபதியினுடைய மாளிகையை வந்து அடித்து நொறுக்கப்பட்டு அங்க உள்ள போயிருக்காங்க. அந்த ஜனாதிபதியினுடைய மாளிகை சிங்கா தர்பார். இந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷில் என்ன நடந்தது, ஸ்ரீலங்காவில் என்ன நடந்தது, ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்ததுன்னா இந்த மாதிரி அதிபர் மாளிகை பிரதமருடைய அலுவலகத்துக்குள்ளே போய் அங்கே எல்லாரும் போராட்டக்காரர்கள் அமர்ந்திருப்பாங்க, தேநீர் சாப்பிட்ற மாதிரி காட்சிகள் இந்த மூன்று நாடுகளிலுமே வெளிவந்தது. அது போல நான்காவது இடமாக இப்போது நேபாளத்திலும் வெளிவந்திருக்கிறது. அதுக்கப்புறமா போராட்டக்காரர்கள் தொடர்ந்து சில இடங்களை போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. இதற்கு மத்தியில் சமாதான பேச்சை யார் மூலமாக நடத்துவது அப்படின்னா அங்கே வந்து அவங்களை வந்து கோஆர்டினேட் பண்ணுறது யார் அப்படின்றதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அங்கே காத்மண்டுவினுடைய மேயர் இதற்கு ஆதரவு தெரிவித்தார். ஆனால் அவர் போராட்டத்துக்கு களத்துக்கு வரல. அவர் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தலாமான்னா அவரும் வந்து வெளிப்படையாக போராட்டங்களை நிறுத்துங்க, நம்ம சமாதானத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னார். ஆனாலும் போராட்டம் கட்டுக்குள் வந்த மாதிரி தெரியல. இன்னும் சில இடங்களில் போராட்டங்கள் நீடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒரு புறம். அடுத்தது அங்க நிலைமை எப்போ சீரடையும் அப்படின்னா இப்போதைக்கு தெரியல அப்படின்றாங்க. இரண்டாவது நாள்லயே அரசு அகன்று விட்டது. இப்போதைக்கு நேபாளத்துடைய ஒரே நம்பிக்கை அங்க இருக்கக்கூடிய இராணுவம் தான். இராணுவம் மட்டுமே இந்த போராட்டத்தை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்படின்றாங்க. புதிய அரசு எப்போ அமையும் அப்படின்னா ராணுவம் கட்டுக்குள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அனைத்து கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய அரசு அமைக்கலாம் அப்படின்றாங்க. அந்த புதிய அரசு திரு பாலன் நேபாளத்துடைய காத்மண்டுனுடைய மேயராக இருக்கக்கூடியவர், பாடகர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட்டுகள் மற்றும் ஆப்புகள் தடை செய்யப்படுறதுக்கு எதிராக கருத்தை தெரிவித்து முதல் குரலை அவர் தொடங்கி வச்சது குறிப்பிடத்தக்கது. அதனால அவர் ஆகலாம் அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜென்சி தலைமுறையினர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை இல்லை, எங்க ஜென்ரேஷன்ல ஒருத்தரை பிரைம் மினிஸ்டராவோ பிரசிடென்டாவோ ஆக்குங்க அப்படின்றாங்க. அரசியலமைப்பு சட்டம் அங்கே என்ன வரையறை, இப்போ நம்ம வந்து 30 வயசுக்கு மேலே தான் போட்டியிட முடியும் அப்படின்ற மாதிரி அங்கே என்ன வரையறை இருக்கு அப்படின்லாம் பார்த்து அடுத்த பிரதமர், அதிபர் உள்ளிட்டவங்கெல்லாம் தேர்வு பண்ணுவாங்க. இது ஒரு புறம். இன்னொரு புறம் இந்தியா தரப்புலேருந்து இதனோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, நேபாளத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன, நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய நாடு, நமக்கும் அவங்களுக்குமான உறவு அப்படின்றது ஆரம்பம் முதல் தொன்று தொற்று இருக்கக்கூடிய உறவு. நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு உதவி எண்கள் அறிவிச்சிருக்காங்க. நேபாளத்திற்கு செல்லக்கூடிய விமானங்கள் திருப்பி விடப்பட்டிருக்கு, புதிய விமானங்கள் போகலை அப்படின்றது ஒரு செய்தி. அதே நேரத்தில் நேபாளத்துக்கு புதிதாக யாரும் போகாதீங்க அப்படின்ற எச்சரிக்கையும் அரசு விடுத்திருக்கிறது. கூடுதலாக ஒன்று சொல்லியிருக்காங்க, எப்போ வேணா நேபாளத்திலிருந்து தலைவர்களோ பிரதமரோ ஏன் அதிபரோ கூட அருகே இருக்கிற நாடுகளுக்கு தப்பிக்கலாம். எப்படி வங்கதேசத்தில் இந்த மாதிரியான புரட்சி வெடித்த போது அங்கிருந்து தலைவர்கள் வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே போலதான் இப்போது நேபாளத்திலிருந்து இங்கே வருவாங்களா இல்லை துபாய்க்கு போவாங்களா அப்படின்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம். புதிய அரசு அமைகின்ற வரை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, ஏன்னா இவங்களை கட்டுக்குள்ள கொண்டு வர்றது ஒரு போராட்டம் அப்படின்றது ஒரு தலைமையின் கீழே நடக்கணும். இளைஞர்கள் ஒன்று திரண்டு திடீர்னு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஒரு மாப் மென்டாலிட்டி உருவாகி பல இடங்கள் அடித்து நொறுக்கப்படுவதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கிறது. ரெண்டாவது நாள்லேயே காவல்துறையால இராணுவத்தால கட்டுப்படுத்த முடியாத சூழல்கள் தான் இப்போ காட்சியில் பார்க்குறீங்க. அடுத்தடுத்த நாட்கள் என்ன ஆகும்? அங்கே அரசே இல்லை, இராணுவம் மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கையாக இருக்கு. கலவரம் கட்டுக்குள்ள வருமானதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.